क्षेमार्थं लोककल्याणार्थं वृणीमहे। सकलवाद्यं कन्यां कनकसम्पन्नां कनकाभरणोज्ज्वलां दास्यामि सम्भवे तुभ्यं सर्वलोकजिगीषया। सकलवाद्यं।
ஓம் நமச்சிவாய. தற்பொழுது மாங்கல்ய தாரணம் நடைபெற இருக்கிறது. அன்பர்கள் அவரவர் கையிலே வைத்திருக்கக்கூடிய தாலி சரடை தயார் நிலையிலே வைத்துக் கொள்ளும்படி பேரன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். பின்னாடி ஒரு 4 பேருக்கு சரடு வரல, அந்த 4 பேருக்கு பக்கத்தில் வச்சிருந்த எக்ஸ்ட்ரா வச்சிருந்தீங்கன்னா கொடுத்துருங்க. மாங்கல்ய சரடு நடுப்பகுதியில் ஒரு 4 பேருக்கு வரணும். அன்பர்கள் அதை எக்ஸ்ட்ரா வச்சிருக்கோம் பகிர்ந்து கொடுங்க. மாங்கல்ய தாரணம் தற்போது நடைபெறுகிறது. ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. சகலவாத்தியம். ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே
சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி
தேவி சர்வபூதேஷு மாத்ருரூபேண சம்ஸ்திதா.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
நமஸ்தஸ்யை நமோ நமः.
எல்லோரும் மாங்கல்யத்தை அணிவிச்சுக்கலாம். மண்ணில் நல்ல வண்ணம் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. கண்ணில் நல்ல குறும் கடுமளவு பெண்ணில் நல்ல ஆளுடும் பெருந்தகை இருந்ததே.
நமஸ்தஸ்யை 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 நமோ நமः.
ஓம் நமச்சிவாய. தற்பொழுது மகாதீபாராதனை.
ராஜாதிராஜாய பிரசக்யசாஹினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே. சமே காமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது. குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः.
கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற.